உலகெங்கும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்த கொடிகளே, நாம் இப்பொழுது முக்கியமான தலைப்பை ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது குருவுடைய வக்ரம். இந்த குரு பகவான் இருக்கின்றாரே, அவர் காலத்துக்கு எதிர்மறையாக அந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இந்த குருவானவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லாமே கால நேரத்திற்கு எதிர்மறையாகவே அவருடைய அமைப்புகள், கிரக அமைப்புகள் அமைந்து வருகிறது. ரொம்ப அதிவேகமாக பயிற்சி அடைந்து மீனராசிக்கு சென்று விட்டார். அதிசாரமாக போனவர் அங்கே தங்கிட்டார். ஐந்து மாதங்கள் தான் கும்பராசியில் இருந்தார். இப்போ மீனராசிக்கு போயிருக்கக்கூடிய குரு பகவான் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை மாதம் இருபதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை வக்ரகதியில் இருக்கிறார். அதாவது உத்திரட்டாதி நாலாவது பாதத்தில் வக்ரகதி அடைந்து உத்திரட்டாதி ஒன்றாவது பாதம் வரை வந்து அங்கிருந்து நிவர்த்தி அடைஞ்சு திருப்பியும் மேலே போகிறார். அப்போ இந்த ஜூலை இருபதிலிருந்து நவம்பர் பதினாறு வரை நடக்கக்கூடிய அந்த குருவுடைய வக்ரம் நிச்சயமாக அந்த குரு பகவான் மீன ராசியை விட்டு வெளியே வரப்போவது இல்லை. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நாம் தெரிஞ்சுக்கணும். அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், வக்ரம் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகம் பின்னாடி இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ராசிக்கு வந்துவிடும். ஆனால் இந்த இடத்துல அந்த குரு பகவான் வக்ரகதியிலே மீன ராசியை தாண்டப்போவது இல்லை. இன்னும் கூட சொல்லப்போனால் உத்திரட்டாதி ஒன்றாவது பாதத்தை தாண்டி வரப்போவது இல்லை. அப்போ மீன ராசிக்குள்ளே தான் வக்ரகதியை அடைந்து கொள்கிறார். அப்போ அதிச்சாரம் பெற்று வந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்து மீன ராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு தனித்துவமாக சப்ரேட்டாக ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதைத்தான் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அதுக்கு முன்பாக உலகெங்கும் வாழக்கூடிய என் அன்பு பக்த கோடிகளே, எல்லாம் வல்ல அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை வாராகி தேவிக்கு அதிவிரைவில் மிகப்பெரிய வாராகி ஆலயம் கட்ட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த வாராகி தேவியின் ஆலயம் கட்டுவதற்காக தமிழ்நாடு முழுவதும் அதற்கான இடம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தேடக்கூடிய இடம் கொடுக்கக்கூடிய தகுதி உங்களிடம் இருக்குமே ஆனால் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ராசிக்கு சென்று விடுவோம். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இந்த குருவுடைய வக்ரம், இந்த குருவுடைய வக்ரமாகப்பட்டது துலாம் ராசிக்கு எப்படி அமையப் போகிறது? காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, துலாம் ராசி என்பர்கள் ஏற்கனவே ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் அவங்களுக்கு ஒரு பெட்டராக இருந்தது. ஃபார்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் ட்ரபுளில் தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் இருந்து வந்தார்கள். போராத குறைக்கு இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி எப்போ துலாம் ராசிக்கு கேது பகவான் உள்ள என்ட்ரானாரோ, இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்து துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டில் ராகுவும் ராசியிலே கேதுவும் எப்போ உள்ளே வந்தாங்களோ அன்று முதல் துலாம் ராசிக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் அவர்களுக்கு தளர்ந்து போய்விட்டது. காரணம் அந்த கேது. ஏதோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நன்மை நடக்கும், ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும், எப்படியாவது நாம் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இருந்த அவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் நம்பிக்கை ஒட்டி இருந்திருக்கும். அந்த நம்பிக்கையும் தளரும்படியாக அடுத்த அடுத்த காட்சிகள் எல்லாம் இந்த துலாம் ராசிக்கு அமைந்து விட்டது. சரி, இப்போ இனிமே துலாம் ராசி என்பது எப்படி இருக்கலாம்னா, உங்களுக்கான ஒரு பாதை, உங்களுக்கான ஒரு தொழில் நிரந்தரமாக அமைத்து கொள்வதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும் துலாம் ராசி என்பர்களே. உங்களுக்கு ஆயிரம் திறமைகள் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் அனுபவங்கள் இருக்கலாம். ஆனாலுமே கூட கற்பனைகளோ கனவுகளோ கடைசி வரையிலும் காப்பாற்றாது என்பதை இந்த கேது பகவான் உங்களுக்கு அனுபவ பாடமாக எடுத்துரைத்திருப்பார். கேதுவுடைய வேலையே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கறது தான். அப்படி இந்த ராகு கேதுவுடைய பிடியிலே அகப்பட்டு எல்லா வகையிலும், அது தொழிலாகட்டும், குடும்பமாகட்டும், வருமானமாகட்டும், கடன் சுமைகளாகட்டும், எல்லா வகையிலும் பாதிப்படைந்திருக்கக்கூடிய அல்லது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, எத்தனை துலாம் ராசி அன்பர்கள் நம்ம இடத்துல வராங்க. அரசியல் நண்பர்களாகட்டும், சினிமா துறையை சார்ந்தவர்களாகட்டும், தொழிலதிபர்களாகட்டும், வம்பு வழக்குகள் சம்பந்தமாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அப்போ அதிகப்படியாக நல்லது நடக்க வேண்டிய ஒரு ராசி, நன்மை நடைபெற வேண்டிய ஒரு ராசி யாருன்னு கேட்டாக்கா துலாம் ராசி அன்பர்கள் தான். அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மை நடைபெறுமே ஆனால் அதுவே மு அதுவே முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் நடக்கக்கூடிய இந்த குருவின் வக்ரம் துலாம் ராசிக்கு நன்மையை செய்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டாக்கா, துலாம் ராசி என்பதிலே உங்களுக்கு பிரச்சனைக்கு காரணம் என்ன? என்னதான் கேது ராகு கேது ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த ராகு கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த குரு பார்வை இல்லாததுதான் பிரச்சனை. குருவுடைய பார்வை இருக்குமே ஆனால் இப்போ உங்கள் கை தான் ஓங்கி இருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த குரு போய் மறைஞ்சதால் உங்கள் கை மேலோங்க முடியவில்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, அந்த குருவானவர் இந்த ஜூலை இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு திரிகோண தொடர்பான ஐந்தாவது வீட்டிற்கு வருகிறார். அஞ்சாவது வீட்டுக்கு பார்வையை செலுத்துகிறார். அதுதான் முக்கியம், வரப்போறதில்லை. அப்போ கும்பராசியை நோக்கி ஒரு அரை பார்வையாது, முழு முழுசாக படலைனாலும் ஒரு அரை பார்வையாது கும்பராசிக்கு படப்போகுது, கிடைக்க போகுது. இதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்து வரக்கூடிய பல பிரச்சனைகள், நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், வேலை உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், தொழில் அதிபர்களாக இருக்கலாம், பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கு சிறை தண்டனை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலே இந்த குருவுடைய வக்ரம், அதாவது ஐந்து மாத காலம் ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினாறாம் தேதி வரையிலும் உங்களுக்கு நல்ல காலமாக அமையப் போகிறது துலாம் ராசி அன்பர்களே. சரி, இப்போ தொழில்துறை எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும்? தொழில்துறையை பொறுத்தவரையிலே துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நார்மலாக ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், வீட்டிலே வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் நிறுவனங்களை வச்சு ஒரு ரன் பண்ணக்கூடியவங்க, வியாபார ஸ்தலங்கள், கடையை வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, முந்நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸ், லெதரு, கிளாத்து, கார்மெண்ட்ஸ் அந்த கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவர்கள், ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், அதே போல் பெரிய ஃபேக்ட்ரிஸ், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், சிப்காட் நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு, பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், அதே போல் ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பணங்காசு கொடுத்து வாங்கக்கூடியவர்கள், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ட்ரஸ்ட்டு சம்மந்தமான ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழில் செய்யக்கூடிய அது சார்ந்த கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக doctors, hospital sector, pharma, auditors, advocates, அதே போல் எஜுகேஷன் செக்டர்ஸ், ஸ்கூலோ காலேஜோ சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை ஸ்தாபனங்களை வச்சு நடத்தக்கூடியவர்கள், எஜுகேஷன் செக்டர்ஸ். இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், துலாம் ராசி என்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. எனக்கு பிஸ்னஸ் அப்படியே படுத்துடுச்சு சாமு சாமி, நான் ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணேன், எனக்கு அப்படியே படுத்துடுச்சு, இல்லை எனக்கு பிஸ்னஸ் நல்லா இருந்தது, சரியாக வேலையாட்கள் அமையலை, இப்படி ஏதேனும் ஒரு ட்ரபுள், ஏதேனும் ஒரு ப்ராப்ளத்தை சொல்லி அதில் சக்ஸஸ் பண்ண முடியலை என்பது தான் துலாம் ராசியினுடைய நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த சுச்சுவேஷன் மாறுமா அப்படின்னு கேட்டாக்கா, நல்ல நேரம் உங்களுக்கு பிறக்கின்றது. தொழில் ஆரம்பித்து பாதிலே நிப்பாட்டியிருந்தாலும் சரிதான், இல்லை கைமாற்றி விட்டு இருந்தாலும் சரிதான், அதை விட்டு வெளியில் வந்தாலும் சரிதான், அடுத்த தொழில் அமையுமா? இப்படியெல்லாம் காத்திருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய காலமாக இந்த குருவுடைய வக்ரம் அமைகிறது. அப்போ இந்த குருவுடைய வக்ரம் நல்லது செய்ய போகுது என்பதுதான் உண்மை. அதே போல் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெயின் ப்ராப்ளம் துலாம் ராசிக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனை. ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் துலாம் ராசிக்கு, நாற்பது சதவிகித துலாம் ராசி அன்பர்கள் வேண்டுமானாலும் சேமிப்பாவோடு ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாகவும் அதே சமயத்தில் ஃபண்ட் சப்போர்ட்டோட இருக்கலாம். பட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் துலாம் ராசி அன்பர்கள் கடன் சுமைகளிலே இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது யாருமே சொல்கிறது கிடையாது. துலாம் ராசிலாம் சூப்பர், துலாம் ராசிலாம் சூப்பர்னே சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த நல்ல பணங்காசு நல்லா சேமிப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேறு விதமான ப்ராப்ளம் இருக்குது, பேர் புகழ ப்ராப்ளம் இருக்குது, அதிகாரத்தில் பிரச்சனைகள் இருக்குது, ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் யாரும் கணக்கீடே செய்கிறதில்ல. சும்மாவாவது துலாம் ராசி சூப்பர், துலாம் ராசி சூப்பர்னால் பிரயோஜனமே இல்லையே. அதுக்கு அவங்க ரெக்கார்ட் பண்ணி கேட்டு போயிடலாமா அந்த வார்த்தையை? ப்ரடிக்ஷனே தேவையில்லையே அதுக்கு. அப்போது துலாம் ராசி என்பர்களை எச்சரிக்கை தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு துலாம் ராசிக்கு என்ன வேணும்னா ஒரு உண்மையான குரு. சார் இது இப்படி தான் சார் நடக்கும் அப்படின்னு போல்டாக சொல்ல சொல்லக்கூடிய ஒரு குரு உங்களுக்கு தேவை. அதை கேட்டுக்கிற பொறுமை உங்களுக்கு தேவை. அதுக்குபடி என்ன ரெமெடி எடுத்துக்கணுமோ அதை எடுத்து என்ன பாசிபிலிட்டி உண்டு, இதுதான் சார் நடக்கும், அங்கே போகாதீங்க, இங்கே இருந்துக்கோங்க, இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க அப்படிங்கிற ரியாலிட்டி, அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனசு வேண்டும். அப்போது உண்மையான குரு, உங்கள் வழிகாட்டக்கூடிய குரு உங்களுக்கு தேவை என்பதை இந்த குருவுடைய வக்ரம் எடுத்துரைக்கிறது. அப்போ உங்களுக்கான குருவை நீங்கள் தேடுங்கள் துலாம் ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே, அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் தொழில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அதெல்லாம் நிறைய இருக்குது. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, நிறைய பேருக்கு அந்த சிறை தண்டனை சம்மந்தப்பட்டது, துறை ரீதியான என்கொயரிஸ், செய்யாத தவறுகளுக்கெல்லாம் போய் தண்டனை அனுபவிக்கிறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் துலாம் ராசிக்கு இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் ஒரே பதிவில் சொல்லிட முடியாது. அப்போ அந்தந்த நபர்கள் தேவைக்கு ஏற்ப அணுக வேண்டும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ இதுலேருந்து என்னை காப்பாற்றுங்க சாமி, இதுலேருந்து எனக்கு வழி சொல்லுங்கள் சாமின்னு வரும்போது தான் அதற்கான ரெமெடியை எடுக்க முடியும். அப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, துலாம் ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சாமி எனக்கு வேலை செய்கிறதுக்கே பயமாக இருக்குது, வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது, எனக்கு ஜாப் நிலைக்குமா போயிடுமா, அப்படி சப்போஸ் போயிடுச்சுன்னா எனக்கு இமீடியட்டாக வேலை கிடைக்குமா, because எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது, ஃபேமிலி இருக்குது அப்படின்னு காத்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். ஏன்னா இது இடமாற்றத்திற்கான காலம். நல்லா கவனிச்சுக்கணும், இது ஜாப் சேஞ்சஸ், இடமாற்றத்திற்கான காலம். அதே போல் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வருவதற்கான காலமாகவும் இது அமைகிறது.
அதோடு மட்டுமல்ல, வேலை செய்கிறதுல என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் எனக்கு சப்போர்ட் பண்ணல, ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் அவங்களாம் கூட உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பேசாத நபர்கள் பேசுவதற்கான வாய்ப்பு, நண்பர்கள் எதிரிகளாக மாறியிருக்கலாம், திரும்பவும் நண்பர்களாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அரசியலை பொறுத்தவரையில் துலாம் ராசி என்பர்களே, அரசியலில் வெற்றி நிச்சயம். நீங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருந்தாலும், நீங்கள் வேற ஒன்று பிளான் பண்ணியிருக்கலாம், ஆனால் நடந்தது எல்லாத்த விடையும் நினைக்காத ஒரு விஷயம் நடந்து போயிட்டுருக்கும், அப்படியே ஆப்போசிட்டாக நடந்து போயிட்டுருக்கும். ஆனாலும் கவலை இல்லை, உங்களுக்கான பாதை ஒன்று கிடைக்கும், நல்ல வழி உங்களுக்கு பிறக்கும். அதை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் சிறப்புறுவதற்கும் அல்லது வருமானம் சம்பாதிக்கிறதுக்கோ தொழில் செய்வதற்கோ அடுத்த அடுத்த முன்னேற்றங்களுக்கு பேர் புகழ் கூடுவதற்கு உங்களுக்கான ஒரு தனித்துவம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், இந்த சினிமா துறையை பொறுத்தவரையில் துலாம் ராசி என்பர்களே நல்ல முன்னேற்றத்திற்கான காலம். வரக்கூடிய அந்த ஐந்து மாத காலமும் துலாம் ராசி சினிமா துறைக்கு அது ப்ரொடியூசராக இருக்கலாம், ஆக்டராக இருக்கலாம், எனி ஒன் சிங்கராக இருக்கலாம். நிச்சயமாக சினிமா துறைக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதங்களாக குருவுடைய வக்ரம் அமையப் போகிறது. தொழில் நல்ல முன்னேற்றம், தொழிலில் வெற்றி, வருமானம், லாபம் அதிகரிக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், எதிரிகள் வந்து பொடி தூள் தூளாவாங்க, எதிரிகளை எல்லாம் நீங்கள் துவம்சம் செய்யலாம், பேர் புகழ் கூடும், பெருமைகள் அதிகரிக்கும், பாராட்டுக்கள் குவியும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா real estate, builders, tender business, borewell, பூமி சார்ந்த தொழில்கள். இந்த டெண்டர் பிஸ்னஸ் ஆகட்டும் இல்லை ரியல் எஸ்டேட் ஆகட்டும் ரெண்டுமே கை கொடுக்கக்கூடியதாக, வளர்ச்சியை தரக்கூடியதாக அமையப்போகுது. ரியல் எஸ்டேட்டுக்கெலாம் நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. அப்படியே ஸ்டாப் ஆகிக்கிற விஷயங்கள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, பிஸ்னஸ் டெவலப் ஆகும். அதே போல் தான் பில்டர்ஸ், அந்த தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த தொழிலையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க, ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையிலே துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கெல்லாம் மிகவும் சிறப்பான காலமாக அமையப் போகிறது. நிச்சயமாக குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவுகள், கணவன் மனைவி பிள்ளைகள், குடும்பத்தில் பிரிந்த உறவுகள், பசங்க, இவங்கெல்லாம் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான காலம். அப்போ அந்த கணவன் மனைவி பிரிவுகள் இருக்குமே ஆனால், குடும்ப உறுப்பினர்கள் பசங்கள்லாம் பிரிஞ்சு போயிருப்பாங்களே ஆனால் ஏன் பிரிஞ்சு போனாங்க, என்ன காரணம், என்ன கால நேரம், அவங்களுக்கு ஜாதக ரீதியாக பிரிய வேண்டிய அமைப்புகள் இருக்கா, திரும்பவும் சேர வேண்டிய அமைப்புகள் இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வீர்களே ஆனால் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசி என்பர்களே, முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், நாள்பட்ட திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், லேட் மேரேஜ் இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணங்கள் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. மிகப்பெரிய வரப்பிரசாதங்கள், அபி வம்ச அபிவிருத்திகள் எல்லாம் நடைபெறுவதற்கு முருகப்பெருமானுடைய அருளாசிகள் உங்களுக்கு உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு நன்மையை செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.